அனுபவம் அது ஒவ்வொருவருக்கும் முக்கியம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அனுபவம் ஒன்றே நம்மை செதுக்கி சரியான வழியில் செல்ல வைக்கும். அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sinthanai Thuli Kathai Kelu. இன்னைக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற கதையோட டாபிக் அனுபவம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். புத்தரிடம் ஒரு பார்வையற்ற இளைஞனை அழைத்து வந்தனர் சீடர்கள். இந்த இளைஞன் வெளிச்சத்தை பற்றிய விளக்கம் கேட்டான். எவ்வளவு விவரமாக வெளிச்சத்தை பற்றி விளக்கி கூறினாலும் நம்ப மறுக்கிறான். என்ன செய்வது குருவே என்று சீடர்கள் புத்தரிடம் கேட்டனர். மற்றும் அந்த இளைஞனை பற்றிய விவரங்களையும் கூறினார்கள். அதற்கு அந்த இளைஞனும், வெளிச்சம் எப்படி இருக்கும் என்று நான் தொட்டு பார்க்கணும், அதன் சுவையையோ வாசனையையோ உணரணும், ஓசையை கேட்கணும், இது எதையும் செய்யாமல் வெளிச்சத்தை உணராமல் நான் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் குருவே என்றான். சீடர்களோ புத்தரிடம், நீங்கள்தான் வெளிச்சம் உண்டு என்பதை அவன் நம்பும்படி செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு புத்தரோ, அவன் உணர்ந்து கொள்ள முடியாத ஒன்றை நம்ப வைக்கும் செயலை நான் செய்ய மாட்டேன். இப்போது அவனுக்கு தேவையானது கண் பார்வைதான், வெளிச்சத்தை பற்றிய விளக்கம் கிடையாது. ஒருவேளை அவனுக்கு கண் பார்வை திரும்பிவிட்டால் விளக்கம் எதற்கு? அவனே அதை தெரிந்து கொள்வான். அதனால் அந்த இளைஞனை தகுந்த மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள், பார்வை கிடைக்கும்படி செய்யுங்கள் என்று கூறி அனுப்பினார். பிறகு மருத்துவர் உதவியில் அவனுக்கு கண் பார்வை திரும்பியது. பார்வை கிடைத்த இளைஞனும் ஓடி வந்து புத்தரிடம் வெளிச்சம் இருக்கிறது என்று கூறினான். வெளிச்சத்தை கண்ட சந்தோஷத்தில் இருந்தான். வெளிச்சம் என்றால் இவ்வளவு ஒளிமயமாக இருக்குமா? வெளிச்சம் மூலம் எல்லா பொருட்களையும் பார்க்க முடிகிறது என்று மகிழ்ச்சியில் குதித்தான். உடனே புத்தர் அவர்கள் அந்த இளைஞனிடம், இதையே சீடர்கள் கூறிய போது நீ ஒத்துக்கொள்ளாமல் ஏன் மறுத்தாய்? இப்போது எப்படி புரிந்து கொண்டாய் என்று கேட்டார். அந்த இளைஞனோ, கண் தெரியாத என்னால் எவ்வாறு வெளிச்சத்தை உணர முடியும்? அவர்கள் சொன்ன விளக்கத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டிருந்தால் என்னையே நான் ஏமாற்றிக் கொண்டிருந்திருப்பேன். இன்னும் நான் கண் தெரியாதவனாகவே இருந்திருப்பேன் என்றான். புத்தர் சீடர்களிடம், அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை 1000 தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது என்று கூறினார். நீங்களே யோசிச்சு பாருங்க, நாம் சில விஷயத்துல கெட்ட அனுபவத்தை சந்திச்சிருப்போம். அதனால அதையே நம்மோட ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ நெருங்கியவங்களோ செய்யும்போது நாம் இப்படி செய்யாத, ஏற்கனவே நான் ரொம்ப பட்டுட்டேன்னு அட்வைஸ் பண்ணுவோம். ஆனால் கேட்பாங்களா? இல்லை, அவங்களே அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுப்பாங்க அது நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்னு.
அனுபவம் அது ஒவ்வொருவருக்கும் முக்கியம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அனுபவம் ஒன்றே நம்மை செதுக்கி சரியான வழியில் செல்ல வைக்கும். இந்த கருத்தும் கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.